அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் அகில உலக மக்கள்கள் அனைவரின் மீதும் வாயற்ற ஜீவராசிகள் மீதும் என்றென்றும் நிலைத்து நிரப்பமாக நிலவட்டுமாக என்கின்ற உயரிய துஆவோடு இந்த துஆவின் வகுப்பை நாம் தொடங்குவோம். கணித்திற்குரியவர்களே, இன்றைக்கு நாம் எல்லோரும் மனதளவில் மிக பலகீனமானவர்களாக இருக்கின்றோம். எந்த ஒரு பிரச்சனையையும், எந்த ஒரு வேதனையையும், எந்த ஒரு சோதனையும், எந்த ஒரு இழப்பையும் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிலையில் இன்றெல்லாம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வாழ்க்கையில் ஒரு சிறிய இழப்பு ஏற்பட்ட உடனேயே மனம் தளர்ந்தவர்களாக, மனம் சோர்ந்தவர்களாக, வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்கின்ற அளவிற்கு ஒரு மூலையில் முடங்கக்கூடியவர்களாக இன்றைக்கு நாம் மாறிக்கொண்டிருக்கின்றோம். வாழ்க்கையில் இழப்புகள் என்பது அவ்வப்போது ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும். சிலர் வியாபாரத்தில் இருப்பார்கள், வியாபாரத்தில் அல்லாஹ் ஒரு சிறிய இழப்பை கொடுப்பான். சிலருக்கு குடும்பத்திலே ஒரு சிறிய இழப்பை கொடுப்பான். இன்னும் சிலருக்கு ஆசைப்பட்டு கட்டிய வீடுகளில் ஒரு சிறிய இழப்பை கொடுப்பான். இன்னும் சில நேரங்களில் நெருங்கிய உறவினர்களின் மூலமாக நமக்கு சில இழப்புகளை கொடுப்பான். இன்னும் சில நேரங்களில் நமது பணத்தின் மூலம் இழப்பை கொடுப்பான், நமது பிள்ளைகளின் மூலம் இழப்பை கொடுப்பான். ஏதோ ஒரு ரீதியில் அல்லாஹ் நம்மை சோதிப்பதற்காக சில இழப்புகளை நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பான். உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் அல்ல. உலகத்தில் எல்லாவற்றையும் நாம் கடைசி வரைக்கும் அனுபவிக்க போவதும் அல்ல. உலகத்தில் எல்லாம் இடையில் வந்தது, எல்லாம் இடையிலே செல்லக்கூடியதுதான். எந்த ஒன்றையும் பிறக்கும் போது நாம் கொண்டு வரவில்லை. பிறக்கும் போது நாம் கொண்டு வந்தது இந்த உடலும் இந்த உயிரும் மட்டும்தான். நாம் மரணிக்க போதும் இந்த உடலும் இந்த உயிரும் மட்டும்தான் நமக்கு இருக்கும். உயிரும் நம்மை விட்டு போய்விடும், உடல் மட்டும்தான் இருக்கும். அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில இழப்புகளை கண்டு பயப்படக்கூடிய, இழப்புகளை கண்டு சோகத்தில் ஆழக்கூடிய எண்ணிலடங்காத சகோதரர்கள் கேட்ட ஒரு துஆ என்ன தெரியுமா? எங்களுக்கு இழப்பு வந்தா அந்த இழப்புக்கு பகரமாக சிறந்த ஒன்றை அல்லாஹ் எங்களுக்கு தரணும். ஒரு பொருளை நம்ம இழக்கிறோம்னு சொன்னா, உதாரணத்திற்கு ஒரு சொந்தமான ஒரு வீடை நாம் கட்டியிருக்கின்றோம். ஒரு குடும்ப கடன் கஷ்டத்திற்காக அந்த சொந்த வீடை நாம் வித்து விட்டோம் என்றால் இந்த வீடை விட சிறந்த ஒரு வீடை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும். அதே போன்று சொந்தமாக ஒரு வாகனம் வைத்திருக்கின்றோம், விலை உயர்ந்த ஒரு அலைபேசியை வைத்திருக்கின்றோம், அல்லது ஏதோ ஒன்றை வைத்திருக்கின்றோம். அது நம்மை விட்டு இழக்கப்பட்டதற்கு பிறகு அதை விட சிறந்த ஒரு பகரம் எங்களுக்கு கிடைக்க என்ன துவா ஓத வேண்டும்? இன்னும் அந்த இழப்புக்கு அல்லாஹ்ட்ட எங்களுக்கு கூலியும் கிடைக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் இழந்துட்டோம். இந்த உலகத்தில் அல்லாஹ் நம்மை ஒரு பொருளை இழக்க செய்து நம்மை சோதித்து விட்டார். அந்த சோதனைக்கு கூலியும் கிடைக்கணும், அந்த இழக்கப்பட்ட பொருளுக்கு பகரமாக சிறந்த ஒன்றும் நமக்கு கிடைக்க வேண்டும். ஆதாரபூர்வமான அறிவிப்பின் பெயரிலே சஹீஹான ஹதீஸில் பதியப்பட்ட ஒரு துஆ முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 1647வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அருமை தோழர்களே, உங்களில் யாரேனும் ஏதாவது ஒன்றை இழந்து விட்டால், உங்களுடைய பொருட்களையோ உங்களுக்கு உடமைப்பட்ட எதையாவது ஒன்றை நீங்கள் இழந்து விட்டால் கீழ்காணும் இந்த துவாவை நீங்கள் வழமையாக ஓதுங்கள். இப்படி நீங்கள் வழமையாக ஓதுவதின் காரணமாக நீங்கள் இழப்பீடு செய்ததற்கு பகரம் சிறந்த ஒன்றை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் அந்த இழப்பீடுக்கு அல்லாஹ் நன்மையை தருவான் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே பதிவு செய்யப்படுகிறது. என்ன துவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்க அல்லாஹ்ட்ட சொல்லுங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம ஆஜுர்னி ஃபீ முஸீபதி வஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா. என்ன துவா? நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், இது நம்ம எல்லோருக்கும் தெரியும் இல்லையா? அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆஜுர்னி அல்லாஹும்ம ஆஜுர்னி ஃபீ முஸீபதி வஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா. மீண்டும் ஒரு முறை சொல்கின்றேன், கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம ஆஜுர்னி ஃபீ முஸீபதி வஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாம் அனைவரும் அல்லாஹ்வின் பக்கமே மீளக்கூடியவர்களாக இருக்கின்றோம். உலகத்தில் என்ன சோதனை வந்தாலும் இதை ஓதுங்க, என்ன சோதனை வரட்டும். சோதனைன்னு சொன்னால் இப்போ நல்ல லைட் இருக்குது, கரண்ட் இருக்குது, திடீர்னு கரண்ட் கட் ஆயிருச்சுன்னா கூட இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லுங்க. உங்களுடைய செருப்பினுடைய வார் அருந்து போனாலும் கூட இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லுங்க. உங்களுடைய சட்டையினுடைய பட்டன் அந்து போனாலும் கூட இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லுங்க. எந்த ஒரு இழப்பு வந்தாலும் நீங்கள் எந்த ஒரு இழப்பு வந்தாலும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்கிற வார்த்தையை நீங்க சொல்லுங்க. அதோடு சேர்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம எனது இறைவா, ஆஜுர்னி எனக்கு நீ கூலி வழங்குவாயாக, ஃபீ முசீபத்தி என்னுடைய இந்த சோதனையில். எனக்கு ஒரு பொருளை எடுத்து என்னை நீ சோதிச்சு இல்லையா, எனக்கு ஒரு இழப்பை கொடுத்து நீ சோதித்தாய் இல்லையா, இந்த இழப்பு என்கின்ற இந்த சோதனைக்கு அஜுர்னி எனக்கு நீ கூலியை கொடு, வஹ்லிஃப் லீ இன்னும் எனக்கு நீ மாற்றி கொடு, ஹைரம் மின்ஹா என்னிடத்தில் இருந்ததை விட சிறந்த ஒன்றை எனக்கு நீ மாற்றிக் கொடு என்று நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் முஸ்லீமில் பதிவு செய்யப்படுகிறது. இப்போ சோதனை வரதா செய்யும், இழப்புகள் வரதா செய்யும். எந்த ஒரு இழப்பை கண்டும் நீங்கள் கலங்க வேண்டாம். பொதுவாக எந்த ஒன்றின் மீதும் அளவு கடந்த பிரியம் வைக்க வேண்டாம். எந்த ஒன்றையும் பெரிதாக நம்பிவிட வேண்டாம். எந்த ஒன்றையும் பெரிதாக மதித்து விட வேண்டாம். எந்த ஒன்றை நீங்கள் பெரிதாக நம்புகிறீர்களோ, பெரிதாக மதிக்கிறீர்களோ, பெரிதாக அன்பு கொள்கின்றீர்களோ, அது உங்களை விட்டு பிரிந்து விட்டால், உங்களை விட்டு அது இலக்கடிக்கப்பட்டு விட்டால், அப்பொழுது சோகமும் கவலையும் நமது வாழ்க்கையை சூழ்ந்துவிடும். இறைவனை பெரிதாக நம்புங்கள், இறைவனின் மீது பெரிதாக அன்பு வையுங்கள், மார்க்கத்தின் மீது பெரிதாக அன்பு வையுங்கள், குர்ஆனின் மீது பெரிதாக அன்பு வையுங்கள். இந்த அன்பு உலகத்தை நம் காலடியிலே கொண்டு வந்து வைத்துவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த துவாவை உங்களுக்கு சோதனை ஏற்பட்டால் நிச்சயமாக மனனம் செய்து நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு முறை நான் உங்களுக்கு கற்பிக்கும் வண்ணத்திலே சொல்கின்றேன், என்னோடு சேர்ந்து இந்த துவாவை ஓதி பாருங்கள். நிச்சயம் இது உங்களுக்கு மனப்பாடமாக மாறிவிடும். சொல்லுங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹும்ம ஆஜுர்னி ஃபீ முஸீபதி வஹ்லிஃப் லீ கைரம் மின்ஹா. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாம் அனைவரும் இறைவனின் பக்கமே திரும்பக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹும்ம எனது இறைவா, ஆஜுர்னி எனக்கு நீ கூலி வழங்குவாயாக, ஃபீ முசீபத்தி என்னுடைய இந்த சோதனையில், வஹ்லிஃப் எனக்கு நீ மாற்றிக் கொடு, வஹ்லிஃப் லீ எனக்கு நீ மாற்றிக் கொடு, ஹைரம் மின்ஹா என்னிடத்திலிருந்து எடுத்ததை விட சிறந்த ஒன்றை எனக்கு நீ மாற்றிக் கொடு என்கின்ற இந்த துவாவை ஓதி வாருங்கள். நிச்சயம் நமது இழப்பீடுக்கு பகரமாக சிறந்த ஒன்றை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை ஒரு துவாவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.